கே ஆர் விஜயா மகளா இது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபதுகளில் கொடிகட்டி பறந்த நடிகைகளில் முதன்மையானவர் தான் கே ஆர் விஜயா. ஆக்வர்டு இல்லாத glamour role, homely character, அம்மன் கேரக்டர்னு எந்த ரோலாக இருந்தாலும் சரி கே ஆர் விஜயா தான் டைரக்டர்களோட ஃபர்ஸ்ட் சாய்ஸாக இருந்தாங்க. அந்த வகையில் எம்ஜிஆர், சிவாஜி, ஜெய்சங்கர், முத்துராமன், ரவிச்சந்திரன், ஜெமினி கணேசன் எல்லா உச்ச நடிகர்களோடையும் நடித்து மற்ற நடிகைகளுக்கு டஃப் கொடுத்தாங்க. அதோட திடீர்னு எடை கூடி ஆளு குண்டானாலும் கூட தொடர்ந்து அவங்களுக்கு வாய்ப்புகள் கிடைச்சபடியே இருந்தது. அதை தொடர்ந்து பிரபல தயாரிப்பாளரும் தொழிலதிபருமான சுதர்சன் வேலாயுதம் நாயர் அப்படிங்கிறவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. கே ஆர் விஜயாவுக்கு இது முதல் திருமணமாக இருந்தாலும் அவருடைய கணவருக்கு இது மூணாவது திருமணம். அந்த வகையில் இந்த தம்பதிக்கு ஹேமலதான்னு ஒரு மகள் இருக்காங்க. கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறாவது ஆண்டு கணவர் உயிரிழந்த நிலையில மகளோடு வாழ்ந்து வர்ற கே ஆர் விஜயாவுக்கு இப்போ வயசு எழுபத்தி ஆறு. ஆனாலும் லேட்டஸ்டா பியூட்டி பார்லர்ல இவங்க ஸ்டைலிஷா ஹேர் கட் பண்ணி வைப்ஸ் பண்ண வீடியோ இணையத்தில் வைரல் ஆச்சு. மேலும் தனி ஃபிளைட் வச்சிருந்த நடிகையினும் புல்லட் ஓட்டின நடிகையினும் இவங்களுக்கு தனிப்பெயர் உண்டு. அதோட பத்து வருடங்கள்ல நூறு திரைப்படங்கள்ல ஹீரோயினா நடிச்ச சாதனையும் படைச்சிருக்காங்க. ரசிகர்களால புன்னகை அரசின்னு அன்போடு அழைக்கப்பட்ட கே ஆர் விஜயா லேட்டஸ்டா இவங்க தன் மகளோட எடுத்துக்கிட்ட போட்டோ வைரலானது குறிப்பிடத்தக்கது.